என்னுடைய நேம் கோகுல். ஸோ எனக்கு வந்து disc bulge L four L five complaint. ஒரு மூணு ஹாஸ்பிட்டலில் கேட்டதுக்கு கம்பல்சரி ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ட்ரீட்மெண்ட் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்னால் நடக்க முடியாது சுத்தமாக. இப்போ கொஞ்சம் நல்லா நடக்கிறேன்.
ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ.
தான் இருக்கும். கீழே விழும்போது முதல் வந்து கைகள் போய் தானே ஊனுது. குட். இன்னும் வயிறெல்லாம் லூஸ் பண்ணுங்க.
அப்பா. ஆமாம்.
Breathe in out, breathe in out, breathe in out, breathe in. Ah.
ஆமாம். ஆமாம்.
விடுங்க, லூஸ் விடுங்க. விடுங்க. விடுங்க, ட்ரை பண்ண, ட்ரை பண்ண.
அப்பா.
கை கால்லாம் தூக்கக்கூடாது, சரிங்களா? இந்த கழுத்து, முதுகு, முக்கியமா இடுப்பு பகுதிகள்.
இடுப்பு பகுதி.
இந்த இடுப்பு பகுதிக்காக தான் இவர் வந்து பாடியே ஸ்கோலியோசிஸா பெண்டாக ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், குனிஞ்ச மாதிரி நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ குனிஞ்ச மாதிரி நடந்துட்டு இருந்தீங்க, இப்போ கொஞ்சம் நேராக நடக்க ஆரம்பிக்கும்.
ஆமாம், நேரம் நடக்க.
ரிப்போர்ட்ல நல்லா பார்த்தீங்க அப்படின்னா L L three L four L four L five L five S ஒன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேய்மானம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சர்விக்கலும் இருக்குது. அந்த ரிப்போர்ட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
என்னுடைய நேம் கோகுல். நான் சைதாப்பேட்டையிலேருந்து வரேன். ஸோ எனக்கு வந்து disc bulge L four L five complaint. ஒரு மூணு ஹாஸ்பிட்டலில் கேட்டதுக்கு கம்பல்சரி ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து நான் ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு என்னால் நடக்க முடியாது சுத்தமாக. இப்போ கொஞ்சம் நல்லா நடக்கிறேன். அந்த வர்ம கலை மூலியமாக பண்ணுறாங்க. அந்த ஒத்தலம் கொடுக்கறது, அந்த நீ வருது, அந்த இது மூலிமா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. இப்போ நடக்க முடியுது ஃப்ரீயாக. ஆக்சுவலாக நடக்க முடியாது, நிற்க முடியாது. என்னுடைய அதுதான் என்னோடய மெயின் கம்ப்ளைண்ட்டு. இப்போ உட்காரத்தில் மட்டும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் இருக்குது. அதுக்காக இன்னும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் ரிவ்யூவில் சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க.